இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க. இன்றைய முதலமைச்சர் சொன்னால், உதயநிதி ஸ்டாலின் சொன்னாங்க. இன்னைக்கு என்ன, எங்களால முடியாது, ஏன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. அதைத்தானே நாங்களும் சொன்னோம். மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர்கள். அழகாக பேசுவாங்க, கவர்ச்சிகரமாக பேசுவாங்க, ஏமாந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இதுவரைக்கும் ரகசியத்தையே சொல்லல. தேர்தல் வர இருக்குது, சீக்கிரம் ரகசியத்தை சொல்லுங்க, மக்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல ஆட்டோ வச்சிருக்கிறவங்க சிரமப்பட்டு இருப்பதாக கோரிக்கை வச்சாங்க. அப்படி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்திலே பதிவு செய்திருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் புதிதாக ஆட்டோ வாங்கினா அவர்களுக்கு ஒவ்வொரு ஆட்டோவுக்கு 75,000 ரூபாய் மானியமாக அரசு வழங்கப்படும்.